அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் இது டூரிஸ்ட் அட்ராக்ஷன் சொல்ல முடியாது, இது ஒரு Temple விசிட்டுங்க. ஆமாங்க, ஒரு கோயில் தான். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு vekkaliamman கோயிலுங்க. ஆமாங்க, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா thirichy கிட்ட உள்ள உறையூர் vekkaliamman கோயில். இந்த கோயிலுக்கு நிறைய தனி சிறப்புகள் இருக்குங்க. இந்த கோயிலுக்குன்னு நிறைய தல வரலாறுகளும் இருக்குங்க. இந்த கோயிலோட விசேஷம் என்ன, இந்த கோயிலுக்கு எப்படி போகலாம், எல்லா டீட்டெயில்ஸும் வரிசையாக சொல்கிறேங்க, பார்த்துக்கிட்டே வாங்க. வேண்டும் வரமருளும் உறையூர் vekkaliamman. வானமே கூரையாக கொண்டு அமர்ந்து தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அருளி thirichy உறையூரில் காட்சி அளித்து கொண்டிருக்கிறாள் அருள்மிகு vekkaliamman. thirichy பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவிலும், சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது உறையூர். முற்காலத்தில் சோழர்களின் தலைநகரமாக விளங்கியது உறையூர். உறையூரின் காவல் தெய்வமாக காட்சியளிக்கிறாள் vekkaliamman. ஊர்களை அமைக்கும் போது ஊர்காவல் தெய்வங்களை ஊர் எல்லையில் எழுந்தருளச் செய்வதும், வீரத்தையும் வெற்றியையும் அளிக்கும் தெய்வங்களை வடக்கு நோக்கி அமைப்பதும் வழக்கம். அந்த வகையில் உறையூர் vekkaliamman கோவிலும் வடக்கு நோக்கிதான் அமைந்திருக்கிறது. பொதுவாக கோயில்களில் கருவறையில் உள்ள சுவாமிக்கோ அம்மனுக்கோ கருவறை மேலே விமானங்கள் அமைக்கப்படுவதுதான் வழக்கம். ஆனால் உறையூர் vekkaliamman திருக்கோயிலில் இவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்டு அமைந்திருக்கிறது. வானமே கூரையாக கொண்டு வெட்ட வெளியில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாள் vekkaliamman. இவ்வாறு vekkaliamman அமர்ந்திருப்பதற்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. உறையூரை வன் பராந்தகன் என்ற மன்னர் ஆட்சி செய்த காலத்தில் சாரமா முனிவர் நந்தவனம் அமைத்து பல்வேறு மலர் செடிகளை பயிரிட்டு அதில் மலரும் பூக்களை கட்டி நாள்தோறும் thirichy மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமான சுவாமிக்கு அணிவித்து வந்தார். இந்த நிலையில் பராந்தகன் என்ற பூவணிகன் மன்னரிடம் நல்ல பெயர்களை பெற வேண்டும் என்று எண்ணி நந்தவனத்திலிருந்து மலர்களை பறித்து மன்னருக்கு அளிக்கத் தொடங்கினார். உயர்வான மலர்களை கண்டு உளம் கனிந்த மன்னர் வன் பராந்தகன் நாள்தோறும் மலர்களை பறித்து வருவதற்கு உத்தரவிட்டார். நந்தவனத்தில் மலர்களின் எண்ணிக்கை குறைவதைக் கண்ட சாரமா முனிவர் ஒரு நாள் நந்தவனத்தில் மறைந்து கண்காணித்த போது தாயுமானவர்க்குரிய மலர்கள் மன்னருக்கு செல்வதைக் கண்டு வன் பராந்தகனிடம் முறையிட்டார். ஆனால் முனிவரை மன்னர் அலட்சியப்படுத்த சாரமா முனிவர் தாயுமானவரிடம் முறையிட்டார். தனக்கு செய்யும் குறைகளை கூட தாங்கிக் கொள்ளும் இறைவன் அடியார்க்கு செய்கின்ற இடர்களை தாங்குவதில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் மேற்கு முகமாக உறையூர் பக்கம் தன் பார்வையை தாயுமானவர் திருப்ப மண் மாறி பொழியத் தொடங்கியது. மண் மூடியதால் தங்களை காக்க எல்லை தெய்வமாக அமைந்த வெக்காளி அம்மனிடம் மக்கள் சரணடைந்தனர். அன்னை இறைவனை வேண்டினால் மண் மாறி நின்றது. ஆனாலும் மக்கள் வீடிழந்தனர். வெட்டவெளியே தங்குமிடமானது. மக்களின் துயர் கண்ட vekkaliamman, உங்கள் அனைவருக்கும் வீடு கிடைக்கும் வரை நானும் உங்களைப் போல வெட்டவெளியிலே இருக்கிறேன் என்று அருளியதாக வரலாறு கூறுகிறது.
சுற்றிலும் எழில்மிகு மண்டபம் அமைந்தாலும் நடுவில் வெட்ட வெளியில் வெக்காளி அம்மன் கருவறை உள்ளது. தெற்கிலும் வடக்கிலும் வாயில்கள் இருந்தாலும் பெரும்பாலான பக்தர்கள் தெற்கு வாயில் வழியாகத்தான் தரிசனம் செய்ய உள்ளே செல்கின்றனர். தெற்கு வாயில் வழியாக கோயிலுக்குள் நுழைந்தால் இடது பகுதியில் வல்லப கணபதி சன்னதி அமைந்துள்ளது. அவரை வணங்கி சென்றால் விசாலாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு விஸ்வநாதர் சன்னதியும் அமைந்துள்ளது. இதை தொடர்ந்து முருகன் சன்னதி, காத்தவராயன், புலி வாகனத்துடன் பெரியண்ணன், மதுரை வீரன் சுவாமி சன்னதிகள் அமைந்துள்ளன. அடுத்து உற்சவ அம்மன் சன்னதி உள்ளது. கோயில் திருவிழா காலங்களில் புறப்பாடாக செல்லும் உற்சவ அம்மன் திருமேனி இங்குதான் அமர்த்தப்பட்டுள்ளது. இந்த சன்னதியின் வடக்கு சுவரில் துர்க்கை அம்மன் சன்னதியும் அமைந்திருப்பது சிறப்புக்குரியதாகும். இக்கோயிலில் கருவறை வெளியில் வடக்கு நோக்கி அமைந்திருக்கும் அருள்மிகு vekkaliamman மேற்கரங்களில் வலதுபுறம் உடுக்கையுடனும் இடதுபுறம் பாசம், கீழ்ப்புறம் வலது கரத்தில் சூலம், இடது கரத்தில் கலாபத்துடனும் வலது காலை மடித்து வைத்து இடது காலை தொங்கவிட்டு அரக்கனை அக்கால்களால் மிதித்து கொண்டிருக்கும்படி காட்சியளித்து வருகிறாள். பொதுவாக அம்மன் வலது காலை தொங்கவிட்ட நிலையில்தான் அமர்ந்திருப்பது வழக்கம். ஆனால் இக்கோயில் vekkaliamman இடது காலை தொங்கவிட்டு வலது காலை மடித்து வைத்து காட்சியளிப்பதுதான் விசேஷம். பிரார்த்தனை சீட்டு மூலம் பரிகாரம். தொழில் நஷ்டம், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை போன்ற பல்வேறு பிரச்சனைகள் நீங்கவும், நோய் நொடியின்றி நலமாக வாழவும், கல்வி பொருளாதார நிலைகளில் மேம்பாடு அடையவும், தங்களின் தீராத பிரச்சனைகளை நிறைவேற்றிட வேண்டியும் கருவறை அம்மனுக்கு நேர் எதிரில் உள்ள சூலத்தில் பக்தர்கள் தங்களது பிரார்த்தனை சீட்டுகளை எழுதி கட்டுவதுதான் இன்றைக்கும் வழக்கமாக இருக்கிறது. தங்களின் பிரார்த்தனை நிறைவேறியதும் பக்தர்கள் கோயிலுக்குள் தாங்கள் வேண்டியதை காணிக்கையாக செலுத்துவதும் இன்றும் நிகழ்ந்து வருகிறது. ரூபாய் 10 கட்டணம் செலுத்தினால் திருக்கோயில் நிர்வாகம் சார்பில் பிரார்த்தனை சீட்டு வழங்கப்படுகிறது. தங்கள் பிரார்த்தனையை எழுதுவதற்கு கோயில் வளாகத்தில் தனியே இடமும் வழங்கப்பட்டிருக்கிறது. தல விருட்சமும் தல தீர்த்தமும் இல்லாத கோயில். பொதுவாக சைவ வைணவ திருக்கோயில்களில்தான் தல விருட்சமும் தீர்த்தமும் முக்கியமானதாகும். ஒவ்வொரு கோயிலின் அமைவிடத்தை கொண்டு தல விருட்சம் இருக்கும். தீர்த்தமும் கோயிலுக்குள்ளேயே அல்லது கோயில் வளாக பகுதியிலே அமைந்திருக்கும். ஆனால் திருச்சி உறையூர் அருள்மிகு vekkaliamman திருக்கோயிலுக்கு என்று தல விருட்சமோ தல தீர்த்தமோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பொங்கு சனீஸ்வரர் சன்னதி. பெரும்பாலும் கோயில்களில் நவகிரகங்கள் தான் அமைந்திருக்கும். அதிலுள்ள சனீஸ்வரரைத்தான் பக்தர்கள் தரிசனம் செய்வர். ஆனால் இக்கோயிலில் பொங்கு சனீஸ்வரருக்கு ஒரு என்று தனி சன்னதி அமைந்திருப்பதும் சிறப்பானதாகும். இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் தவறாமல் பொங்கு சனீஸ்வரையும் தரிசனம் செய்துவிட்டு செல்வர். கோயிலின் ஈசான மூலையில் நவகிரக சன்னதி அமைந்துள்ளது. இக்கோயிலில் 12 மாதமும் திருவிழாக்கள் தான். நவராத்திரி திருவிழாவில் மற்ற கோயில்களை காட்டிலும் இத்திருக்கோயில் கருவறை அம்மனுக்கு செய்யப்படும் அலங்காரம் உற்சவ அம்பாளுக்கு செய்யப்படுவதும் விசேஷமாகும்.
இக்கோயிலில் காட்சியளிக்கும் அருள்மிகு வெக்காளியம்மனுக்கு ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் அபிஷேக வழிபாடு நடைபெறும். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பொருள் என்பது இங்கு சிறப்பு. சித்திரையில் மறிக்கொழுந்து மருவு, வைகாசியில் சந்தனம், குங்குமம், பச்சை கற்பூரம், பன்னீர், ஆனியில் முக்கனி, ஆடியில் பால், ஆவணியில் எள்ளுடன் நாட்டு சர்க்கரை, புரட்டாசியில் அப்பம், ஐப்பசியில் அன்னம், கார்த்திகையில் தீபம், மார்கழியில் பசுனை, தையில் தேன், பங்குனியில் பசுந்தயிர் என்று பல்வேறு வகையான அபிஷேகங்கள் இங்கு அம்மனுக்கு நடைபெறுகின்றன. இக்கோயில் தினந்தோறும் காலை 5:15 மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு 9 மணிக்கு சாத்தப்படும். காலை 5:30 மணிக்கும் பிற்பகல் 12 மணிக்கும் கட்டண அபிஷேக வழிபாடு நடைபெறும். பணம் செலுத்தும் நாளில் மட்டும் மாலை 6 மணிக்கு சந்தன காப்புடன் கூடிய வழிபாடு நடைபெறும். இரவு அர்த்தசாம வழிபாட்டுடன் சன்னதி திருக்காப்பிடப்படும். திருமண தடை நீங்குதல், யமபயம் போக்குதல், குழந்தை பேறு, தொழில் விருத்தி என ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு பரிகார தலமாக விளங்கி கொண்டிருக்கும் நிலையில் எத்தகைய குறை என்றாலும் பிரார்த்தனை சீட்டு மூலம் பக்தர்கள் குறை நீக்கி அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி தருகிறாள் உறையூர் அருள்மிகு vekkaliamman. உழைக்கும் மக்களின் உற்ற துணையாக இந்த வெக்காளி விளங்குகிறாள். அதனால் ஏழை எளிய மக்களின் கூட்டமே இந்த ஆலயத்தில் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கும். குறைகளை தீர்த்து கொள்ளவோ ஏதேனும் வேண்டியோ இங்கு வரும் பக்தர்கள் தங்களின் கோரிக்கைகளை ஒரு துண்டு சீட்டில் எழுதி விண்ணப்பித்து வெக்காளியின் திருப்பாதங்களில் வைத்து வணங்கி பிறகு அதை அங்குள்ள சூலத்தில் கட்டி வைப்பார்கள். அப்படி கட்டிய நாளில் இருந்து 40 நாளுக்குள் அன்னை அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாள் என்பது அவர்களின் நம்பிக்கை. அது பெரும்பாலும் நடைபெற்று வருகிறது என்பதும் உண்மைதான். நீங்களும் thirichy இருக்கீங்க, இல்லை thirichy க்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த vekkaliamman கோயிலை வந்து ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வாங்கங்க. உங்கள் கோரிக்கை எதுவானாலும் அங்கே உள்ள சீட்டில் எழுதி கட்டிட்டு வாங்க. கண்டிப்பாக 40 நாளைக்குள்ளே அது நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்படுது. எனக்கு இந்த கோயில் போயிட்டு வந்ததில் ரொம்ப ரொம்ப திருப்திங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஸோ இதே மாதிரி நிறையா கோயில்களை வந்து நான் விசிட் பண்ணுவேங்க. அதை பற்றின வரலாறும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லிக்கிட்டே வரேன். ஸோ தொடர்ந்து ஆதரவு அளிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கங்க. நன்றி, வணக்கம்.